श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam. இப்பொழுது பார்க்க இருக்கும் விஷயம் சுஸ்ரூஷா என்பது. சுஸ்ரூஷா என்றால் பக்கத்திலேயே இருந்து கூடவே இருந்து பணிவிடை செய்தல் அப்படின்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்தில் இந்த சுஸ்ரூஷாங்கிற பதத்துக்கு கேட்கும் ஆசை அப்படின்னு அர்த்தம். அதாவது எப்போ கூப்பிட போகிறாரோ அதை ஆசையோடு காத்திருந்து எப்போ கூப்பிட்றாரோ உடனே போய் சுஸ்ரூஷை பண்ணணும், உடனே போய் பணிவிடை செய்யணும். ஐயோ கூப்பிட்டாரே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இவர் கூப்பிடாத இடத்துல போய் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வயசானவாள்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டால், ஏதாவது ஒரு ஆளுக்கு உதவி வேண்டி இருக்கும், நடக்க முடியாமல் இருக்கிறவர்கள் அவெல்லாம் கூப்பிடுவா, உடனே போய் சுஸ்ரூஷை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த கேட்பதற்கு அவள் எப்போ கூப்பிட போகிறான்னு காத்திருத்தல் இருக்கும் இல்லையோ, அதுக்கு தான் சுஸ்ரூஷான்னு பெயர். அதே நம்ம பணிவிடை செய்தல் அப்படிங்கிற அர்த்தம் வரைக்கும் வச்சுன்னு இருக்கோம். இப்போது சுஸ்ரூஷா ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக மாதா பித்ரு சுஸ்ரூஷா, ஆச்சாரிய சுஸ்ரூஷா, எத்தனையோ பேர் அந்தரங்கமாக பக்கத்தில் இருந்து கைங்கரியங்கள்லாம் பண்ணுகிறார்கள். நான் பார்த்துருக்கோம், கொடுத்து வைத்தவர்கள். மாதா பித்ரு சுஸ்ரூஷா பற்றி ரொம்ப விசேஷமாக சாஸ்திரத்தெல்லாம் சொல்லியிருக்கு, எல்லாருக்குமே தெரியும். நாவல் பாக்கத்தில் கூட ஒரு சமயம் ஒரு பெருமாள் கோயில் சுவாமி அப்படின்னு கேள்வி, அம்மாவனுடைய புடவையை குளத்தில் துவச்சி எடுத்துன்னு வந்தாராம். அப்போ தெருவில் வரைச்ச அவருக்கு கொஞ்சம் லஜ்ஜையாகிடுத்து, புடவையை போய் நம்ம எடுத்துன்னு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை மறைச்சி கொண்டு வந்தார். அப்போ பக்கத்தில் இருந்த பெரியவர் சொன்னாராம், டே எதுக்குடா மறைக்கிற, இது ரொம்ப பெரிய பாக்கியம், இது அவசியம் செய்ய வேண்டிய கைங்கரியம் மாதிரி சுஸ்ரூஷா இது, இதுக்கு போய் நீ கவலையெல்லாம் பட வேண்டாம் சாதித்தார் என்பதாக சொல்வார்கள். இதெல்லாம் இந்த மாதிரி பல கதைகள் உண்டு. இப்போ அடியேன் சொல்ல இருக்கும் விஷயம் வில்லியம்பாக்கம் சீனிவாசாச்சார சுவாமி அருளி செய்தது. அவர் நிறையா பேருக்கு சுசுரூஷை பண்ணியிருக்கார். அம்மா அப்பா மாத்திரம் இல்லாமல் பெருமாள் கோயில் சுவாமிக்கு, நாவல்பாக்கம் ஐயா சுவாமிக்கு, இவர்களுக்கெல்லாம் அந்தரங்கமாக இருந்து சுசுரூஷை பண்ணக்கூடிய பாக்கியம், பரமபாக்கியம் பெற்றவர் அவர். ஏன்னா ரொம்ப அந்தரங்கமாக இருந்து சுசுரூஷை பண்ணியிருக்கார். அவர் சொன்ன விஷயம், ஒரு சமயம் பெருமாள் கோயில் சுவாமி திருமேனி சரியில்லாமல் இருந்தபோது அப்படியே படுத்துன்னு இருக்கார். அவரை மெதுவாக எழுப்பி வச்சு அப்படி தொடச்சி விட்டு இதெல்லாம் பண்ணணும். இது பண்ணுவதற்காக இவர் போனார் சின்ன வயசில். அப்போ அங்கே அக்னிஹோத்திரம் சுவாமி இருந்தார். இவர் பார்த்தோன்னே, என்ன இப்படி வந்துட்டியே, நீ தீர்த்தம் ஆடிட்டியா, கார்த்தால குளிச்சுட்டு வந்தியா, சுத்தமாக வந்தியா அப்படின்னார். இல்லை இல்லை, விழுப்போட இருக்கேன். அவரும் விழுப்போட தானே இருக்கார் அப்படின்னா, அப்படிலாம் நினைக்கக்கூடாது, ஆச்சாரியனை தொடர்றதுக்கு பெருமாள் தொடர்ற மாதிரி சுத்தமாக தான் வரணும். பெருமாள் விழுப்போடு போய் நம்ம பெருமாள் சன்னதி கட்டியே போக மாட்டோமே, அதனால் சுத்தமாக தான் வரணும், போய் தீர்த்தமாடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். இவரும் போய் தீர்த்தமாடிட்டு வந்தார். சுத்தமாக திருமணம் எட்டுன்னு சந்தியாவந்தெல்லாம் பண்ணிட்டு தான் வந்தார். அதுக்கப்புறம் அவருடைய திருமேனியை தொட்டு உனக்கு சுசுரூஷை பண்ணுறதுக்கான யோகியதை இப்போ தான் வந்திருக்கு, விழுப்போடெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு விட்டார். அதுக்கப்புறம் அந்த மாதிரியாக சுவாமியை மெதுவாக எழுப்பி வச்சு அவருக்கு முதுகு தொடச்சி விட்டு இந்த மாதிரி சுசுரூஷையெல்லாம் எல்லாத்தையும் பண்ணிட்டார். சுவாமிக்கு பெரிய அளவில் அப்போது தீர்த்தம் விடலாம் முடியாது, தொடச்சி விட்டு இதெல்லாம் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் சுவாமி வந்து அந்த மாதிரி சயனத்தில் எல்லாம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டார் இவர். ஏன் என்ன விஷயம் அக்னிஹோத்திர சுவாமி கேட்டார், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லைன்னா ஆற்றுக்கு போய் திருவாராதனங்கள்லாம் பண்ணணும், இப்போ இவர் விழுப்போட தொட்டாச்சு இல்லையா அப்படின்னா, அதுக்கு அக்னிஹோத்திர சுவாமி சொன்னாராம், நீ திருப்பி ஆற்றுக்கு போய் ஸ்நானம் பண்ணக்கூடாது, தீர்த்தம் ஆடக்கூடாது, ஏன் இப்போ தான் உனக்கு பரமசுத்தி வந்திருக்கு, இவரை தொட்டப்புறம்தான் நேராக அப்படியே போய் அப்படியே நேர பெருமாளை தொட்டு திருவாராதனம் பண்ணலாம், எந்த விதமான தோஷமுமே கிடையாது அப்படின்னு அருளி செய்தாராம். ஆக ஆச்சாரியன் திருமேனியை தொட்டு சுசுரூஷா பண்ணும்போது நமக்கே ஒரு சுத்தி அப்படிங்கிறது வருது. சாஸ்திரத்தில் ஸ்பர்ஷ சுத்தின்னு ஒன்று சொல்லியிருக்கா, அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதாவது அசுத்தமாக இருக்கிற ஒருத்தரை தொடணும், அப்புறம் போய் குளிக்கணும், மறுபடியும் தொடணும், மறுபடியும் குளிக்கணும், மறுபடியும் தொடணும், இப்படி பண்ணான்னா அவர் சுத்தமாயிடுவார் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கா. ஆனால் அதெல்லாம் சாதாரணமானவாளுக்கு.
விசேஷமானவாளுக்கு அவளுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆச்சாரியாளுக்கு எந்த தோஷமுமே கிடையாது. தோஷம் கிடையாது மாத்திரம் இல்லை, அவளாலே அவள் திருமேனி சம்பந்தத்தினாலே நமக்கு சுத்தி கூடும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் அருளி செய்தாராம். இந்த விஷயத்தை அந்த சுவாமியானவர் அடிக்கடி சொல்லி அடியவங்கள் கேட்டிருக்கோம். இந்த மாதிரியான பல சூக்ஷ்மங்கள், தர்ம சூக்ஷ்மங்கள் சுசுரூஷாவிலே இருக்கின்றன. ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நம.